அருமமிகு சென்னையில் இன்று உள்ள பாடி என்று சொல்லப்படும் பகுதியே தேவாரத்தில் திருவலிதாயம் என்று குறிப்பிடப்படுகின்றது. பரத்வாஜ முனிவர் வலியன் என்னும் கரும் குருவியாக வந்து வழிபட்டதால் இவர் திருவலிதாயநாதர் என்றும் இவ்வூர் திருவலிதாயம் என்றும் பெயர் பெற்றது. கரும் குருவிக்கும் கருணை காட்டிய சிவனார் உறையும் தலம் இது. இங்குள்ள அம்பிகை தாயம்மை, தாயினும் இனிய கருணை கொண்ட அம்பிகை. ராமனுக்கு தொண்டனாக நின்று சேவை செய்தவர் அனுமன். அனுமன் மிகச்சிறந்த சிவபக்தர். அதனால்தான் கின்றார். கமலை வல்லி என்ற பிரம்மாவின் மகளிரை விநாயகர் திருமணம் கொண்ட தலம் இது. தல விருட்சம் பாதிரி மரம். பாரத்வாஜ தீர்த்தம் திருக்குளம். கல்லாலின் புடையமர்ந்து இங்கு தட்சிணாமூர்த்தி குருவருள் பொழிகின்றார். அருணகிரிநாதரின் ஒரு திருப்புகழும் ராமலிங்க அடிகளாரின் பதிகமும் பாம்பன் சுவாமிகளின் ஒரு பதிகமும் திருவலிதாயத்தின் பெருமையை காட்டுகின்றன. திருஞான சம்பந்தர் திருவலிதாயநாதரை போற்றிப் பாடும் பதிகத்தில் வலிதாயம் சித்தம் வைத்த அடியார் அவர் மேல் அடையா மற்று இடர் நோயே, வலிதாயம் அடைய நின்ற அடியாருக்கு அடையா வினை.